திருச்சி அருகே உள்ள திருமாநகருக்கு உடனே மின் இணைப்பு அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். திருச்சி அருகே உள்ள சிறுகனூர் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது பொய் வழக்கு போட்டு இருப்பதை கண்டித்தும் திருமாநகருக்கு மின் இணைப்பு வழங்க கோரியும் வீட்டு பட்டா வழங்க கோரியும் திருச்சி ரயில் நிலையம் முன் விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான காவல்துறை நடவடிக்கை, பொய் வழக்கு போடுவது என்று தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை திருச்சி மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதனை தாழ்த்தப்பட்ட அமைப்புகள் தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி கூட இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர் இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காததை விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் புதிய தமிழக கட்சியும் கண்டிக்கிற விதமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.